குருபூசை விழா திருமஞ்சனம் பெரும் திருமஞ்சனம் ஆட்டி அலங்காரம் செய்து பெருமான் எழுந்தருளிய வண்ணமாக இப்போது அடியார் பெருமக்கள் தில்லை திருப்பதிகமான திருத்தாண்டகம் திருநாவுக்கரசு பெருமானுக்கு செவிகுளிர விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
ஆடகமதுரை அரசே போற்றி.
உடல் விலங்கு குருமணி போற்றி.
அரியானை அந்தனதம் சிந்தை யானை அருமறையின் அகத்தானை அணுவையாக்கும்
தெரியாத தத்துவனை தேனை பாலை
திகழொளியை தேவர்களும் கோடை மற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கனைக்கடலை குளவரைய கலந்து நின்ற
பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே. கற்றானை கங்கை வாசடையான் தன்னை காவிரி சூழ் வலஞ்சுழியும் கருதி நானை அற்றார்க்கும் அளந்தார்க்கும் அருள் செய்வானை ஆரூரம் புகுவானை அறிந்தோமன்றே. மற்றாரும் தன்னொப்பார் இல்லாதானை வானவர் கெழுப்பொழுதும் வணங்கி ஏத்த பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே. கருமானின் உரியதலே
உடையாவிக்கி கனைக்கழல்கள் கலந்தொழிப்ப அனல் கை ஏந்தி வருவான
திரள் தோள்கள் மட்டி தாட வளர்மதியம் சடை கனிந்து மானோர் நோக்கி அருமான வான்முகத்தால் அமர்ந்து காண அமரர்களும் முடிவணங்க ஆடுகின்ற பெருமானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே. அருந்தவர்கள் தொழுதேத்தும் அப்பன் தன்னை
அமரர்கள் தம் பெருமானை
அரணை மூவா மருந்தமர்க்கு அருள் புரிந்த மைந்தன் தன்னை மறிகடலும் குளவரையும் மண்ணும் விண்ணும் திருந்தொழிய தாரகையும் திசைகள் எட்டும் திரிசுடர்கள் ஓரிரண்டும் பிறவுமாய பெருந்தகையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே.
அருந்துணைய அடியார்தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை அகழ்ஞால தகத்துள் தோன்றி வருந்துணையும் சுற்றமும் பற்றும் விட்டு வான்புலன்கள் அகத்தடக்கி மடவாரோடும் பொருந்தனை மேல் வரும் பயனை போக மாற்றி பொது நீக்கி தனை நினைய வல்லார்க்கென்றோ பெருந்துணையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. கரும்பமரும் மொழி மடவாள் பங்கன் தன்னை கணவயிர குன்றனைய காட்சி யானை அரும்பமரும் பூங்கொன்றை தாரான் தன்னை அருமறையோர் ஆரங்கம் ஆயினானை சுரும்பமரும் கடிப்பொழில்கள் சூழ்ந்தன்னாரூர் சுடற்கொழுந்தை துளக்கில்லா விளக்கை மிக்க பெரும்பொருளை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. வரும் பயனை எழுநரம்பின் ஓசை யானை வரை சிலையா வானவர்கள் முயன்ற வாழி அரும்பயன் யவனர்புறம் எரிய கோத்த அம்மானை அடைக்கடல் நெஞ்சைந்தான் தன்னை சுரும்பமரும் குழல் மடவார் கடைக்கண் நோக்கி துளங்காத சிந்தையராய் துறந்தோர் உள்ள பெரும்பயனை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. காரானை ஈருருவை போர்வை யானை காமரும் கஞ்சச்சி ஏகமன் தன்னை ஆரேனும் அடியவர்க்கடி அடியான் தன்னை அமரர்களுள் கரிவரிய அளவே நானை பாரோரும் விண்ணோரும் பணிய நட்டம் பயில்கின்ற பரஞ்சுடரை பரணை எண்ணில் பேரானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே. முற்றாத பால்மதியம் சூடினானை மூவுலகும் தானாய முதல்வன் தன்னை செற்றார்கள் புறமூன்றும் செற்றான் தன்னை திகழொளியை மரகதத்தை தேனை பாலை குற்றால தமந்துரையும் குழகன் தன்னை கூத்தாட வல்லானை கோணை ஞானம் பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே.
காரொளிய
திருமேனி செங்கண் மாலும் கலிகமழும் திருந்தயங்க காணா வண்ணோ சீரொளிய தழற்பிழம்பாய் நின்ற தொல்லை திகழொளியை சிந்ததனை மயக்கம் தீர்த்த ஏரொளியை இருநிலம் விசும்பும் விண்ணும் ஏழுலகும் கடந்தந்த தப்பால் நின்ற பேரொளியை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே.
எம் பெருமானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே.
எம்பிரான் தாண்டகவேந்திர பெருமானார் திருவடிகள் திருத்தாண்டகவேந்திர பெருமானார் திருவடிகள் நாவுக்கரசர் பெருமானார் திருவடிகள் திருநாவுக்கரசர் பெருமானார் திருவடிகள் தொழில் வேந்தருடைய பெருமானார் திருவடிகள் உலக அரசு உழவார படையாளி பெருமானார் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
சிற்றம் எழுந்தருளிய பெருமானுக்கு முறையாக 27 ஆசிரியர் பெருமக்கள் அருளிய.